Our channel. T N P S C group four தேர்வு மாதிரி வினாவிடை தமிழ் தொகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வில் வந்து ஒன்று ஒன்றா பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து எழுதும் திறனை பற்றி பார்க்க போகிறோம். செய்வினை வாக்கியத்தை கண்டறிக. மக்களால் நாடகம் பார்க்கப்பட்டது. இது செய்வினை தொடர். எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. வீடு கட்டியாயிற்று. செயபாட்டு வினை. பொருந்தாதவற்றை கண்டறிக. தோசை வைக்கப்பட்டது செய்வினை தொடர். அப்துல் நேற்று வந்தான் தன்வினை தொடர். இது வந்து கரெக்டாக இருக்குது. கவிதா உரை படித்தாள், அது வந்து செய்வினை தொடர் கரெக்டாக இருக்குது. கோவலன் கொலை உண்டான், அது செயபாட்டு வினை தொடர். தோசை வைக்கப்பட்டது செய்வினை தொடர், அதுதான் வந்து இதில் தப்பாக இருக்குது. எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. அப்துல் நேற்று வரவித்தான் பிறவினை தொடர். பொருத்துக. பெயரெச்ச தொடர் சால சிறந்தது, விழித்தொடர் கேட்டுச் சென்றான், உரிச்சொல் தொடர் படித்த பாடம், வினையெச்ச தொடர் நண்பா படி. மூணு நாலு ஒன்று ரெண்டு. பொருத்துக. இடவலு நாய் கத்தும், காலவலு என் மாமா வந்தது, மரபுவலு நாங்கள் வந்தார்கள், திணைவலு கரிகாலன் நாளை வந்தான். மூணு நாலு ஒன்று ரெண்டு. இடவலு அப்படின்னா வந்து நாங்கள் வந்தார்கள், காலவலு கரிகாலன் நாளை வந்தான், மரபுவலு நாய் கத்தும், திணை என் மாமா வந்தது. மன்னன் வந்தான் எவ்வகை தொடர்? விழித்தொடர். சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான தொடரை தேர்வு செய். இயற்கையின் அசைவுகள் அனைத்தும் அழகிய நாட்டியங்கள். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. ஏறு தழுவுதல் இரண்டாயிரம் ஆண்டுகால தொன்மை உடையது. இதுதான் கரெக்ட் ஆன்சர். எவ்வகை வாக்கியம் என கண்டுபிடி. ஐயோ முள் குத்திவிட்டதே உணர்ச்சி தொடர். பொருத்துக. நாலு மூணு ரெண்டு ஒன்று. ஒருமை பன்மை பிழை நீங்கிய தொடரை கண்டறிக. மாணவர்கள் தேர்வு எழுதினார்கள். என் பாடப்புத்தகம் இதுவன்று. இது ரெண்டு தான். ஒருமை பன்மை பிழை அமைந்த தொடர்கள் எவை? ராஜாவும் புலியும் குளத்தில் குளித்தனர். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு உண்மையை விளக்குகின்றது. ஒன்றும் மூணும் தான் சரி. இதில் மரபு பிழையை கண்டறிக. கழுதை கனைக்கும். சேவல் என்பதன் எதிர்பால் பெயர் என்ன? கோழி.
இலக்கணம் பொருத்துக. அவன், அவள், அவர். உளப்படுத்தா தன்மை பன்மை. நாங்கள் முயற்சி செய்வோம். உளபாட்டு தன்மை பன்மை. நாம் முயற்சி செய்வோம். தன்மை பன்மை பெயர்கள். நாங்கள், நாம். பதிலிடு பெயர்கள். நாலு ஒன்று ரெண்டு மூணு ஃபஸ்ட்டு ஆன்சர். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. இன்று நான் இதழ்களில் எழுதுவதோடு இலக்கிய மேடைகளிலும் பேசுகிறேன். சரியாக பொருந்தியவற்றை கண்டறிக. வயிறார உணவிடுக. கட்டளை வாக்கியம். மழை வருவதற்கு முன் செல்க. வேண்டுதல். ஐ எவ்வளவு பெரிய யானை! வியப்பு. நல்வரவாகுக. மகிழ்ச்சி. இதில் இந்த மூணும் நாலும் தான் கரெக்டு. குறியுடைய வாக்கியத்தை கண்டறிக. நல்லவை வெல்லும், தீயவை தோற்கும். நிறுத்தத்தில் தலைவர் சக்தி அவர்கள் இப்போது பேசுவார் என்று அறிவித்தார். சரியான நிறுத்தற்குறிகளுடன் அமைந்த வாக்கியத்தை. பி ஆன்சர். வெண்பாவால் எழுதப்பட்ட நூல் முத்தொள்ளாயிரம். மன்னர்களின் பெயர்களை குறிப்பிடாமல் சேர, சோழ, பாண்டியவர் என பொருதாக. பி ஆன்சர் நாலு மூணு ரெண்டு ஒன்று. ஒருமை பன்மையை நீக்குக. மரங்கள் அனைத்தும் வளர்ந்தன. பி ஆன்சர் காட்டு விலங்குகள் பலவும் வரத் தொடங்கின. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? சி ஆன்சர் கதிரவன் காலையில் உதித்தது. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்.